السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்பாளன் அல்லாஹுவின் திருப்பெயர் கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். சலவாத்தும் சலாமும் சத்திய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்பழுக்கற்ற முறையில் பின்பற்றிய நல்லவர்கள் என்னும் நம்மவர்கள் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. பெரியார்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை தாய்மார்களே, புனிதமிக்க ரமளான் மாதத்தினுடைய 13வது சஹருடைய இரவிலே நாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹு தாலா தொடராக இம்மாதத்தினை நன்மைகளால் நிறையக்கூடிய மாதமாக ஆக்கித்தர வேண்டும் என்று துவா செய்து, பெரியார்களே, அருமை தாய்மார்களே, அல்லாஹு தாலா மனிதனுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அற்புதமான உறுப்புகளில் ஒன்று காது. இந்த காதுகளை கொண்டு மனிதன் சீர் பெறவும் முடியும், சீர்கெடவும் முடியும். நல்ல வார்த்தைகளை தொடர்ச்சியாக கேட்பதன் மூலமாக சீரடைய முடியும். கெட்ட வார்த்தைகளையும் கெட்ட வழிமுறைகளையும் தொடர்ச்சியாக கேட்பதன் மூலமாக சீர்கேடடையவும் முடியும். எனவே காதுகள் என்பவை ஒரு மனிதனுக்கு மிக மிக முக்கியமானதாக இருக்கிறது. சொல்லப்போனால் காதுகளுக்கு இருக்கிற முக்கியத்துவம் கொஞ்சம் ஊன்றி கவனித்தால் வேறெந்த உறுப்புக்கும் இருக்க முடியாது. மற்றெல்லா உறுப்புகளும் வெளிப்படையாக உள்ளவை, காதுகள் மாத்திரமே உள்ரங்கமாக உணரக்கூடியவை. இந்த இடத்திலே யாரோ ரெண்டு பேர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று யாருமே இல்லாத ஒரு இடத்திலே ஒருத்தர் சொன்னார்னா அவர் ஏற இறங்க பார்க்கிறோம். உண்மையிலேயே கொஞ்சம் தூரத்திலே ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருந்திருப்பாங்க. அவர்களுடைய பேச்சை கூட அந்த காதுகள் துல்லியமாய் கேட்கிறது என்பதுதான் அதற்கு அர்த்தம். எனவே காதுகள் என்பவை மனிதர்களுக்கு மிக மிக முக்கியமானது. அதை பயன்படுத்திக் கொள்வதில்தான் மனிதனுடைய சாமர்த்தியம் இருக்கிறது. எனவே காதுகளை செம்மைப்படுத்துவதை பற்றி நாம் கொஞ்சம் ஆலோசிப்போம். சாதாரணமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீசுகளில் பார்த்தால், ஒரு குழந்தை உருவாகி 4 மாதம் வயிற்றிலே ஆன பிறகு அதற்கான எல்லா விதிகளும் இறைவனால் எழுதப்படுகிறது. இந்த உலகத்தில் எத்தனை வருஷம் இருப்பான், என்னென்ன சாப்பிடுவான், யார் யாரை சந்திப்பான், என்னென்ன விளைவுகள் அவனுக்கு வாழ்க்கையிலே ஏற்படும், எல்லா விதிகளும் ஏற்கனவே எழுதப்பட்டது. மறுபடியும் கருவறையிலே அவனுக்கு சொல்லப்படுகிறது. இதிலே ஆராய்ந்து அறிகிற அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், 4வது மாதத்திலேயே உடல் உறுப்புகளிலே பிரதானமாக காது ஏற்பட்டு விடுகிறது. உடலின் மற்ற உறுப்புகள் உருவாவதற்கு முன்னாலேயே காது என்பது குழந்தைக்கு உண்டாகி விடுகிறது. அதற்கு பிறகு அவன் கேட்பதை வைத்து அவனுடைய வாழ்க்கை பண்படுகிறது என்று எழுதியிருக்கிறார்கள். அதனால்தான் இன்றைக்கு நவீன காலத்திலே மேலை நாடுகளிலே குழந்தைகளை சுமந்திருக்கிற தாய்மார்களுக்கு 4வது மாதத்திலிருந்தே நல்ல இசையை கேளுங்கள், மென்மையான இசையை கேட்டுக்கொண்டே இருங்கள், அதன் காரணமாக உங்களுடைய மனமும் அமைதி பெறும், உங்களுடைய குழந்தையின் மனமும் சீரடைய வாய்ப்பு இருக்கிறது என்றெல்லாம் மருத்துவர்கள் சொல்லி, சில பெண்கள் மருத்துவமனையில் சேர்ந்து பிரசவத்திற்காக காத்திருக்கிற நேரத்தில் கூட அந்த இனிமையான இசை ஒளிபரப்பப்படுகிற அறைகள் அவர்களுக்கு தயார் செய்யப்படுகிறது என்பதையெல்லாம் நவீன காலத்திலே நாம் கண்டு வியக்கிறோம். இஸ்லாம் தெளிவாக சொன்னது, குழந்தைகளை சுமந்திருப்பது ஒரு தவம். நிறைய தாய்மார்களுக்கு அது தெரிவதில்லை. ஏதோ பிள்ளைய பெற்று தள்ளிட்டா போதும் என்று நினைக்கிற மாதிரி குழந்தைகளை சுமந்திருப்பதால் என்னென்ன செய்யக்கூடாதோ எல்லாத்தையும் செய்யறாங்க. இன்றைக்கு பிள்ளைகள் அம்மாமார்களை பற்றி கேவலமான வார்த்தைகளில் திட்டுகிறது என்றால், அத்தாமார்களுக்கு மரியாதை கொடுக்காமல் இருக்கிறதென்றால், அது இப்போது நேற்று வந்த கோளாறு அல்ல, வயிற்றுக்குள் இருக்கும் போதே ஏற்பட்ட கோளாறு. பிள்ளைய வயிற்றுல சுமந்துக்கிட்டு டிவி சீரியல்களை பார்த்தால் வில்லத்தனம் வராமல் என்ன செய்யும்? அவர்களுக்கே வில்லத்தனம் வருகிறதே, வயிற்றில் இருக்கிற குழந்தைகளுக்கு ஏன் வர முடியாது? இதைவிட மோசமாக சொன்னால், குழந்தைகளுக்கு காது இருக்கிறது என்கிற காரணத்தினால் தாய் அதிகமாக என்ன நினைக்கிறாளோ அதுவே குழந்தைகளுக்கான உருவகமாகவும் மாறிவிடுகிறது.
தாய் கருவை சுமந்திருக்கிற காலத்திலே என் பிள்ளை இவன் மாதிரி வர வேண்டும், அவன் மாதிரி வர வேண்டும் என்று நல்லவனை கற்பனை செய்ய வேண்டும், நல்லவளை கற்பனை செய்ய வேண்டும். அதற்கு மாற்றமாக நடிகனை போன்று வர வேண்டும், நடிகையை போன்று வர வேண்டும், கிரிக்கெட் வீரனை போல வர வேண்டும். இது மாதிரி எண்ணங்கள் அந்த குழந்தையின், அந்த தாயினுடைய உள்ளத்திலே இருந்தால் அதுதான் குழந்தையினுடைய உருவகமாக மாறுகிறது. பிறந்த பிறகு அது அந்த நினைவாகவே மாறிவிடுகிறது. எனவே பிறப்பதற்கு முன்னால் வெகு சீக்கிரமாக ஏற்பட்டு விடுகிற அந்த காதுகளை பண்படுத்தும் முகமாக தாய்மார்கள் நல்ல வார்த்தைகளை, திக்ருகளை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். திரும்ப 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 நல்ல வார்த்தைகளை அவர்கள் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அதன் காரணமாக அந்த குழந்தைகள் பிறந்ததிலிருந்தே பண்படக்கூடிய குழந்தைகளாக இந்த உலகத்திலே நடமாட ஆரம்பித்துவிடும். சாதாரணமாக படிக்கிற பிள்ளைகளுக்கு கல்வி அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், நீங்கள் படிப்பதை சத்தம் போட்டு படியுங்கள். நீங்க எதை படித்தாலும் சரி, பரீட்சைக்கு படிக்கும் போதும் சரி, மனப்பாடம் செய்யும் போதும் சரி, சத்தம் போட்டு படியுங்கள். மெதுவாக படிக்கிற போது மனசிலே பதிவதாக நீங்கள் நினைக்கிறீர்கள், ஆனால் அது தற்காலிகமானது, சீக்கிரம் மறந்து விடக்கூடியது. ஆனால் சத்தம் போட்டு படிக்கிற போது இரண்டு பலன்கள் ஏற்படுகிறது. ஒன்று, உங்களுடைய காதுகளை அதை கேட்கிறது. அந்த காதுகள் கேட்டு அதற்கு பிறகு அது உள்வாங்கி மனதிற்கு செலுத்துவதன் மூலமாக நீங்கள் படிக்கிற படிப்பெல்லாம் ஸ்ட்ராங்காக ஆகிவிடுகிறது. எனவே சத்தம் போட்டு படியுங்கள், காதுகளுக்கு கேட்கிற மாதிரி சத்தம் போட்டு படியுங்கள் என்று கல்வியாளர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். காது அந்த அளவிற்கு முக்கியமானது. காதுகளினால் எந்த வார்த்தைகளை கேட்கிறோமோ அந்த வார்த்தைகளாகவே நாம் ஆகிவிடுகிறோம். நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன், நாம் ஏற்கனவே இன்னொரு தலைப்பிலே சொல்லியிருப்பதை போல பெயர்களை நல்ல பெயர்களாக வையுங்கள். அந்த நல்ல பெயர்களை திரும்ப திரும்ப அடுத்தவர்கள் சொல்லுவதன் மூலமாக உங்கள் குழந்தைகளின் காதிலே அது விழுந்து, எனக்கு நல்ல பேர் தான் இருக்கு, எங்க அத்தா அம்மா எனக்கு நல்ல பேர் தான் வச்சிருக்கிறாங்க, எனவே நான் நல்லவனாகவே இருப்பேன் என்கிற எண்ணம் ஏற்படுகிறது.
கெட்ட பெயர்களை வைப்பதன் மூலமாக அது ஏற்படுத்துகிற பாதிப்பு இருக்கிறதே, அது பெற்றோர்களுக்கே வினையாக திரும்புகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே ஒரு பையன் அத்தாவை மிதிக்கிறான்னு சொல்லி செய்தி வந்தது. ஏத்து பேசுறான், அடிக்கிறான், மிதிக்கிறான்னு சொல்லி தகவல் வந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அந்த தகப்பனாரே வந்து சொன்னார், யா ரசூலுல்லாஹ், இவன் என்னை மதிக்க மாட்டேங்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பையனிடத்திலே கேட்டார்கள், ஏன்பா அப்படி செய்யறேன்னு கேட்டாங்க. அந்த பையன் சொன்னா, இவர் எனக்கு என்ன பேர் வச்சிருக்கிறாருன்னு கேளுங்கன்னா. கேட்டாங்க. அவர் சொன்னார். அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா, அசிங்கம் இருக்கிறது இல்லையா, அந்த அசிங்கத்திலேயே ஒரு வண்டு வளரும், அந்த அசிங்கத்தை உருட்டி கொண்டே செல்லும். அந்த வண்டுக்கு என்ன பேர் அரபியில் இருக்கோ அந்த பேரை வச்சிருக்கிறார். அவருக்கு என்ன கடுப்போ தெரியல, ஆம்பளை புள்ள பிறக்கக்கூடாதுன்னு நினைச்சிருப்பாரு, இவன் பிறந்திருப்பான். உடனே என்ன செஞ்சிட்டாருன்னா கேவலமான அந்த பேரை வச்சுட்டார். வளர்ந்த பிறகு அந்த பையனை எல்லாரும் அந்த பேரை சொல்லி கூப்பிட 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 கோபம் யார் மீது திரும்புகிறது? பெயர் வைத்த தகப்பன் மீது திரும்புகிறது. காதிலே கேட்கிற ஒரு மோசமான வார்த்தை எவ்வளவு பெரிய விளைவை ஏற்படுகிறது. ரசூலுல்லாஹுடைய ஏராளமான ஹதீசுகளை அடித்து நொறுக்குகிறது. தந்தையின் கோபம் அல்லாஹ்வுடைய கோபத்திலே இருக்கிறது, தந்தையின் சாந்தம் அல்லாஹ்வுடைய சாந்தத்திலே இருக்கிறது என்பதையெல்லாம் அந்த பையனுக்கு நினைச்சு பார்க்கறதுக்கு நேரமே இல்லை. எனக்கே கெட்ட பேர் வச்சுட்டியே, நீ இருந்தா என்ன செத்தா என்னன்னு நினைக்கிற அளவுக்கு அந்த பையன் அத்தாவை தூக்கி போட்டு மிதிச்சிருக்கான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தகப்பனை பார்த்து சொன்னார்கள், நீ பட வேண்டியதுதான், ஒண்ணு பேரை மாத்தி அல்லது அடி வாங்கு என்று சொன்னார்கள் என்பதாக வரலாற்றிலே பார்க்கிறோம். எப்படி இருந்தாலும் சரி, நம் காதுகள் என்பவை நமக்கு முக்கியமானவை. அதிலே நல்ல வார்த்தைகள் விழுந்து கொண்டே இருக்க வேண்டும். சில பிள்ளைகளை பேரை கேட்டாச்சுன்னா மகிழ்ச்சி அடைவார்கள். இன்றைக்கும் கூட அரபு நாட்டிலே இருக்கக்கூடிய நம்முடைய சகோதரர்கள் சொல்லுவார்கள், யாருடைய பேராவது ரொம்ப அழகா இருந்துச்சுன்னா அந்த ஷேக்கு திரும்ப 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 கூப்பிடுவானாம். ஏன்னா உனக்கு தேர்ந்தெடுத்து பேர் வச்சிருக்கிறாங்க, உன்னுடைய பெற்றோர்கள் சிறப்பானவர்கள் என்று சொல்லும் முகமாக அந்த பேரை சொல்லி கூப்பிடுறதுக்கே அவ்வளவு ஆனந்தப்படுவானாம். ஏனென்றால் பெயரிலே கூட ஒரு மனிதனுடைய சந்தோஷமும் நிம்மதியும் இருக்கிறது என்கிற காரணத்தினால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயரை கூட ஒழுங்காக வையுங்கள், அடுத்தவர்கள் உங்களுக்கு செய்யக்கூடிய துவாவாக அது இருக்கட்டும். அஹசன் என்று வைக்கிற போது, பேரழகன் என்று வைக்கிற போது அவன் எந்த உருவத்திலே இருந்தாலும் அழகாக தெரிவான். அவன் எந்த உருவத்திலே இருந்தாலும் பேரழகனாகவே அவன் மற்றவர்களுக்கு காட்சியளிப்பான்.
சாந்தமானவன் என்று பொருள்படும் சலீம் என்றோ சலாம் என்றோ ஒரு பையனுக்கு பெயர் வைத்தீர்களேயானால் அவனுக்கு கோபம் வரும்போதெல்லாம் யாராவது அவன் பேரை கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா அந்த கோபம் கூட அடங்கி போகக்கூடிய சாத்தியம் இருக்கிறது. எனவே பெயர்களை, தன்னுடைய பெயரை தன்னுடைய காதின் மூலமாக அடுத்தவர்கள் சொல்ல கேட்கிற போது கூட ஒரு மனிதனுடைய முகம் மலர்கிறது, சந்தோஷம் அடைகிறது, அவனுக்கு ஒரு பூஸ்ட் கிடைக்கிறது. எனவேதான் காதுகளின் மூலமாக கூட நீங்கள் நன்மைகளை அடைந்து கொள்ளுங்கள். மறந்தும் கூட கெட்ட வார்த்தைகளை கேட்கிற நிலைமைகளுக்கு உங்கள் காதுகளை கொண்டு சென்று விடாதீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். இன்னும் சொல்லுவார்கள், கெட்ட வார்த்தைகளை அதிகமாக கேட்கக்கூடிய காதுகள் கூட விபச்சாரம் செய்கிறது என்று சொல்லி காட்டினார்கள். கெட்ட வார்த்தைகளை திரும்ப திரும்ப கேட்பதற்காகவே எந்த மனிதன் விளைகிறானோ அவன் விபச்சாரம் தனியா ஒரு காரியத்தை செய்ய வேண்டியதில்லை. அவன் காது ஏற்கனவே அந்த காரியத்தை தான் பண்ணிக்கிட்டு இருக்குது. எனவே அவன் கெட்டவனாகவே ஆகி விடுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். காதுகள் அவ்வளவு முக்கியமானவை. காதுகளின் மூலமாக நாம் கேட்கிற வார்த்தைகள் தான் நம்மை அமைதியாக இருக்கவும் கோபப்படுத்தவும் முனைகிறது. சும்மா உட்கார்ந்து இருக்கிறோம், யாராவது ஒருத்தர் சண்டை இழுக்கிறார், அந்த சண்டை இழுக்கக்கூடிய வார்த்தைகள் அவ்வளவு பெருசா இல்லை, தைரியமா இருந்த சண்டைக்கு வாடா என்கிறார், பேசாம உட்கார்ந்து இருக்கிறோம். நீ ஒரு ஆம்பளையா இருந்தா சண்டைக்கு வாடாங்கிறார், பேசாம இருக்கிறோம். இப்படி வரிசையாக சொல்லிக்கிட்டே வந்து ஒரு குறிப்பிட்ட கட்டத்துல ரொம்ப மோசமான ஒரு வார்த்தையை போட்டு நீ அப்படி இருந்தா என் கூட சண்டைக்கு வாடாங்கிறார், அவனை தூக்கி பந்தாடிடுறோம். என காதுகள் கேட்கக்கூடிய அந்த வார்த்தை நம்முடைய உள்ளத்திலே இவ்வளவு பெரிய ரசாயன மாற்றத்தை ஏற்படுத்துகிறது என்பதை நாம் உணர்கிறோம். எனவேதான் நல்ல வார்த்தைகளையே கேளுங்கள். அதுவும் ரமளான் மாதத்திலே பெரும்பாலும் நல்ல வார்த்தை கேளுங்கள், காதுகளை நன்றாக பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று நாம் பண்படுத்தப்பட்டிருக்கிறோம். இந்த ரமளான் மாதத்திலே அதை பயன்படுத்துவோம், நல்லவர்களாகவே வாழுவோம் என்று துஆ செய்கிறேன்.